ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலகட்டத்தில் கட்டாலங்குளம் மன்னராக முடிசூட்டியவர் தந்தையாக இருக்கக்கூடிய Azhagumuthu kone. இந்த Azhagumuthu kone அவர்களுக்கும் ராணி அழகு முத்தாமாளுக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு Azhagumuthu kone மகனாக பிறந்தார். அழகுமுத்து என்பது இவருடைய குடும்ப பெயராக இருப்பதாக கூறுகிறார்கள். அதனால்தான் தந்தை பெயரும் அழகுமுத்து என்றே இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தம்பி சின்ன Azhagumuthu kone பிறந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதில் தந்தையாக இருந்த மன்னர் Azhagumuthu kone அனுமந்தகுடி போரில் மரணம் அடைந்தார். தந்தை இறந்த அதே ஆண்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டில் அண்ணன் வீர Azhagumuthu kone தன்னுடைய இருபத்தி இரண்டாவது வயதில் மன்னராக முடிசூட்டி கொண்டார். இந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து பல குறுநில மன்னர்கள் போரிட்டுக் கொண்டு இருந்தார்கள். திருநெல்வேலி சீமையில் பூலித்தேவன், அதே போன்று வீரபாண்டிய கட்டபொம்மன், இங்கு சிவகங்கை சீமையில் வேலு நாச்சியார், மருது சகோதரர்கள் என்று ஆங்காங்கே பல போராட்டங்களும் நடைபெற்றது. கட்டாலங்குளம் பகுதியில் குறுநில மன்னராக இருந்தவர் Maveeran Azhagumuthu kone. இவரும் ஆங்கிலேயருக்கு எதிராக போரிட்டார். முதன் முதலாக ஆங்கிலேயர்களை எதிர்த்தும் பாளையக்காரர்களின் ஆங்கிலேயர்களுக்கு கப்பம் கட்டுவதை தடுக்கவும் செய்தார் என்று வரலாறுகள் கூறுகிறது. கோன் என்றால் தமிழில் அரசர், ராஜா என்றும், அழகுமுத்து ராஜா என்பதுதான் கோன் என்று சூட்டப்பட்டதாகவும் இவரின் வீரத்தை பார்த்து கோன் பட்டம் சூட்டப்பட்டதாகவும் சொல்லுகிறார்கள். ஆகவே கோன் என்பது மன்னர், ராஜா என்ற பெயரை குறிக்கும் என்றும், இது கோனார் என்று ஒரு சமுதாயத்தின் பெயரை குறிப்பதாக இல்லை என்றும் சில வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். அழகுமுத்து ராஜா முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்று சிலர் கருத்து கூறுகிறார்கள். இதற்கான விடை என்ன என்பதும் இது சம்பந்தமான ஆதாரபூர்வமான கருத்து என்ன என்பதும் ஒன்றும் இன்னும் புலப்படவில்லை. ஆனால் இந்த இரண்டு கருத்துக்களும் நிலவித்தான் வருகிறது. Maveeran அழகுமுத்து ராஜாதான் Maveeran Azhagumuthu kone என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறுகிறார்கள். ஆனால் இலக்கியங்களில் கோன் என்றால் அரசன், ராஜா என்றுதான் இருக்கிறது. கோனார் என்ற ஜாதியை குறிப்பிடவில்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த இடம் சில குழப்பங்களை இன்னும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. ஆனால் கோனார் சமுதாய மக்கள் தங்கள் இனத்தை சார்ந்தவரான் என்று கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் ஒன்று, எந்த இனத்தவரை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இவர் தேவர் இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இல்லை யாதவர் இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி விட்டு ஜாதிய சாயம் பூசாமல் அவர் ஒரு தமிழர், தமிழ் மன்னர், நாட்டின் விடுதலைக்காக போராடிய Mamannan, மா மனிதர், மா வீரர். அவரை ஒரு விடுதலை தியாகியாகத்தான் எல்லோரும் கொண்டாட வேண்டுமே தவிர ஜாதி சாயம் பூசுவது எந்த சாதிக்கும் அது சரியானது அல்ல. இப்போது தமிழ்நாட்டில் அந்த வழக்கம் இருந்து கொண்டிருக்கிறது. நாட்டுக்காக தியாகம் செய்த தலைவர்களை அவரவர் ஜாதி தலைவர்களாக கொண்டாடி கொண்டிருப்பதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. குறிப்பாக Azhagumuthu kone அவர்களை யாதவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும், வேலு நாச்சியார் இது போன்றவர்களை அது எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். அதே போன்று காமராஜரை நாடார் சமுதாய மக்களும், சுந்தரலிங்கத்தை தேவேந்திர குல வேளாளர் மக்களும் தங்கள் ஜாதியின் அடையாளமாக அவர்களை கொண்டாடி வருவது வெளிநாடுகளில் இந்த கலாச்சாரம் கிடையாது. இவர்களெல்லாம் ஜாதிக்காக போராடவில்லை. வரலாறுகளை நன்கு உணர வேண்டும். அந்தந்த சமுதாயத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அது வேறு. ஆனால் இவர்களெல்லாம் ஜாதியை தாண்டி மதத்தை தாண்டி மண்ணுக்காக நாட்டுக்காக போராடிய சுத்தமான தியாகிகள். இவர்களை ஜாதி சாயம் பூசி கொண்டாடும் அளவுக்கு இன்று தமிழ்நாடு வேறு விதமாக இருக்கிறது என்பது வருத்தமான செய்தி. இருந்தாலும் ஒரு மாவீரர் தமிழர் என்ற அடிப்படையில்தான் இந்த வீடியோ பதிவிடுகிறேன். அவர் ஒரு நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு பாடுபட்ட ஒரு மன்னர். அந்த நியாயப்படிதான் இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். தொடர்ந்து அப்படிதான் பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். ஜாதி என்பது அவர்களுடைய உரிமை. அந்தந்த ஜாதி அவங்கவுங்க கொண்டாடுவது அவரவர் விருப்பம். ஆனால் ஒரு நேர்மையான முறையில் ஒரு நாட்டுக்கு போராடிய ஒரு தியாகியை தியாகி என்றுதான் பதிவிட முடியும். அதுதான் நியாயம். அதைத்தான் நானும் செய்கிறேன். முதன் முதலாக ஆங்கிலேயர்களை எதிர்த்தும் பாளையக்காரர்கள் ஆங்கிலேயருக்கு கப்பம் கட்டுவதை தடுக்கவும் செய்தவர். இதனால் கோபமுற்ற ஆங்கிலேய அரசு ஜெனரல் மருதநாயகம் பிள்ளை, அதாவது யூசுப் கான், அவரை அனுப்பி வைத்தது. மருதநாயகம் ஒரு தமிழின துரோகி. தமிழ் மன்னர்களுக்கு எதிராக ஆங்கிலேயரின் கைக்கூலியாக செயல்பட்ட ஒரு பச்சொந்தி, நயவஞ்சகன், சூழ்ச்சிக்காரன், எது வேண்டாலும் சொல்லலாம். சொந்த மண்ணில் பிறந்து ஆங்கிலேயருடன் சேர்ந்து சொந்த மண்ணில் உள்ள மன்னர்களை அழித்த படுபாவி மருதநாயகம். அவனிடம்தான் அழகுமுத்து கோனை அழிக்கும் பொறுப்பை ஆங்கிலேயர்கள் ஒப்படைக்கிறார்கள். அழகுமுத்துக்கோனுக்கும் மருதநாயகத்துக்கும் பெத்தாநாயக்கனூர் கோட்டையில் மாபெரும் போர் நடக்கிறது. அழகுமுத்துவின் வலதுகால் சுடப்பட்டது. இருந்தாலும் மூன்று மணி நேரம் போர் தொடர்ந்தது. தன் காலில் குண்டு பாய்ந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து போரில் ஈடுபட்டார். போரில் வீரத்தோடு செயல்பட்டார் Azhagumuthu kone. இறுதியில் அழகுமுத்துக்கோனும் அவருடைய ஆறு தளபதிகள் மற்றும் இருநூத்தி நாற்பத்தி எட்டு போர் வீரர்களும் இரும்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்டு நடுக்காட்டூர் என்னும் இடத்தில் கொண்டு செல்லப்பட்டனர். இங்கு பீரங்கி முன் நிறுத்தப்பட்டு வரி செலுத்துமாறு வற்புறுத்தப்பட்டார்கள்.
மன்னிப்பு கேட்டால் உயிர் மிஞ்சும் என்று கேட்டும் Azhagumuthu kone மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்டார். அதனால் தான் சொல்கிறேன், நாட்டுக்காக உயிரை தியாகம் செய்தவர்களை ஜாதி தலைவர்களாக மாற்றுவதை ஏற்க முடியாது. இந்த வரலாறுகளெல்லாம் படிக்கும்போது இப்படிப்பட்ட மாவீரர்களை தேசிய தலைவர்களாக, விடுதலை தியாகிகளாக மட்டுமே கொண்டாடப்பட வேண்டும். தன் உயிர் போகிறது என்று தெரிந்தும் வரி செலுத்த மறுத்துவிட்டார் Azhagumuthu kone. பிறகு இருநூத்தி நாற்பத்தெட்டு வீரர்களின் வலது கரங்கள் வெட்டி சாய்க்கப்பட்டன. அவ்வளவு கொடூரக்காரன் மருதநாயகம். பீரங்கி முன் நின்ற அழகுமுத்துக்கோனுக்கும் அவருடைய ஆறு தளபதிகளும் மார்பில் சுடப்பட்டு மரணமடைந்தார்கள். எட்டயாபுரம் சமஸ்தானத்தில் வேலை செய்த சுவாமி தீட்சிதர் என்பவரால் எழுதப்பட்ட வம்சமணி தீபிகை பீரங்கி முன் நின்று சாகும் தருவாயிலும் தன்னை சேர்ந்தவர்களை காட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று கூறிய தைரியசாலி மாவீரர் Azhagumuthu kone என்பது Sarithiram. மருதநாயகம் மட்டும் அன்றைக்கு ஆங்கிலேயர்களின் கைக்கூலியாக செயல்படாமல் இருந்திருந்தால் Azhagumuthu kone போன்ற மாவீரர்கள் இறந்திருக்க மாட்டார்கள். ஆனால் இதே மருதநாயகம் திருநெல்வேலியில் பூலித்தேவனிடம் பத்து ஆண்டுகள் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருந்தான். அந்த அளவுக்கு திருநெல்வேலியில் அவமானப்பட்டு போனவன் தான் மருதநாயகம். இவ்வாறு தமிழ் மன்னர்களே, சொந்த நாட்டு மன்னர்களே ஆங்கிலேயர்களுடன் சேர்ந்து காட்டி கொடுத்து ஒரு தற்குறியாக வாழ்ந்தவன் தான் மருதநாயகம் என்பது தனி varalaru. அவன் போன்ற துரோகிகளாம் இல்லாமல் இருந்திருந்தால் வீரன் Azhagumuthu kone போன்றவர்கள் இன்னும் வீரமாக செயல்பட்டு ஆங்கிலேய படையை தோற்கடித்திருப்பார்கள். இன்று அரசியலில் எவ்வாறு காட்டி கொடுப்பவனும் மற்றவர்களும் இருக்கிறார்களோ அதுபோன்று மன்னர் காலத்திலும் தமிழ் மண்ணில் இது போன்ற துரோகிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி நயவஞ்சகம், சூழ்ச்சி, துரோகத்தால் வீழ்த்தப்பட்ட பல மன்னர்களில் மாவீரர் அழகுமுத்துக்கோனும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாவட்டம் கட்டாலங்குளத்தில் அமைந்துள்ள வீரன் Azhagumuthu kone மணிமண்டபத்தில் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் பதினொன்றாம் தேதி அரசு சார்பில் மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது அந்த தியாகிக்கு அரசு கொடுக்கும் கௌரவம், மரியாதை என்பதை போற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வீரன் Azhagumuthu kone குறித்த ஆவணப்படம் ஒன்று வெளியிடப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாளன்று இந்திய அரசன் சார்பில் மதுரையில் Azhagumuthu kone தபால் தலை ஒன்றும் வெளியிடப்பட்டு மாபெரும் தியாகிக்கு அரசாங்க சார்பும் மிகப்பெரிய கௌரவம் கொடுக்கப்பட்டது. கட்டாலங்குளத்தின் அரசராக இருந்தவர் மன்னர் வீரன் அழகுமுத்துக்கோனுக்கு ஜெக வீர ராமபாண்டிய எட்டப்பன் என்கிற எட்டயபுரம் மன்னர் சிறந்த நண்பராக விளங்கினார்.
இந்தியாவின் முதல் விடுதலை போர் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு அன்று நடந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு முன்பே இந்தியாவின் பல இடங்களில் போர் நடந்துள்ளது. இதில் முதன்மையானவர் Maveeran பூலித்தேவன், வீரன் அழகுமுத்துக்கோன் போன்றவர்களை கூறுகிறார்கள். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதில் Azhagumuthu kone நடத்திய போர்தான் மருதநாயகத்தின் துரோகத்தால் நடந்த மிகப்பெரிய கொடுமையான சித்திரவதையுடன் நடந்த போராக கூறப்படுகிறது. இவ்வாறு நாட்டு விடுதலைக்காக, மண்ணு விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த தியாகிகளை ஜாதி சாயம் பூசாமல் நேர்மையுடன் அவருடைய தியாகத்துக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அந்தந்த சமுதாய மக்களும் சிறப்புடன் கொண்டாட வேண்டும் என்பதுதான் பலருடைய நோக்கமாக இருக்கிறது. எது எப்படியோ Maveeran Azhagumuthu kone என்பவர் இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் ஆங்கிலேயர்களை நேர்மையுடன் எதிர்த்து உயிர் நீத்த Maveeran என்பது மறுக்க முடியாத Sarithiram.